அபிஷேக பிரியரே சாஸ்தாவே, அபிஷேக பிரியரே,
சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா.
சரணமையப்பா,
அபிஷேக பிரியரே
ஆமா, ஃபோக்கஸ்
சரணமையப்பா, சரணமையப்பா.
சாஸ்தாவே.
சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. நெய் அபிஷேக பிரியரே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. இந்த நெய் அபிஷேகத்தை கண்டு கொண்டிருக்கின்ற பக்தகோடி பெருமக்கள் இந்த அருமையான காட்சியை எந்த அளவுக்கு மனதிற்கு ரம்மியமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறது என்பதை நன்கு உணர்வீர்கள். இந்த நெய் அபிஷேகமானது பித்ரு சாப நிவர்த்தி என்பது குறிப்பாக போடப்பட்டிருக்கின்றது. இந்த பித்ரு சாப நிவர்த்தி என்பது நாம் அடுத்த முக்தி அடைவதற்கு, இறைவனிடம் சென்று அடைவதற்கான ஒரு பாக்கியமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஐயப்பனுக்கு ஏன் இந்த நெய் அபிஷேகமானது நடைபெறுகின்றது என்றால், இது இரு மூர்த்திகளின் சங்கமம் ஐயப்பன். எனவே இரண்டு இறைவன் சிவன் விஷ்ணு இருவரின் உக்கிரமும் சேர்ந்து அதிகப்படியான உஷ்ணத்தை கொண்டிருப்பவர், தாங்கக்கூடியவர் ஐயப்பன் என்பதால் இந்த நெய்யாலான அபிஷேகம் செய்யும் பொழுது இருக்கின்ற அபிஷேக பொருள்களிலேயே அதிக குளிர்ச்சியான ஒரு பொருள் என்பது நெய். எனவேதான் ஐயப்பனுக்கு இந்த அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு விஞ்ஞானபூர்வமான காரண காரியங்களும் இருக்கின்றது. அதை கண்டு உணர்பவர்களுக்கு தான் புரியும். எனவே பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் இந்த ஆலயம் நோக்கி வந்து இந்த அபிஷேக நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. நதிகள் பல இடங்களில்
அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. வில்வ அபிஷேகம் மிகவும் சிவனுக்கு உகந்த அபிஷேகம். சிவனின் பாலகனாகிய
பாஸ் பண்ணிக்க, இது பண்ணுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த வில்வ இலையானது நமது உடல் ஆரோக்கியத்தில் பெரும் பங்கு வகிக்கக்கூடியது. எந்த இருதய நோய்கள் இருந்தாலும் இந்த வில்வ இலையானது அதை சரி செய்துவிடும் என்பது விஞ்ஞானபூர்வமான உண்மை. அதனால் இந்த வில்வ இலையை வைத்து நாம் அபிஷேகம் செய்யும் போது அதற்குண்டான பலன்களை நாம் பெற்றுக்கொள்ளலாம். எனவே வில்வ இலையானது சிவனுக்கு மட்டுமன்றி நம்ம சிவபாலனாகிய சிவனின் மைந்தனாகிய ஐயப்பனுக்கும் அது இஷ்டமான ஒரு அபிஷேகம். எனவே இந்த அரிய அபிஷேகத்தினை இங்கு கூடியிருக்கும் பக்தர்கள் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அதை கண்களித்து அதன் முழு பயனையும் பெற்று உயர்வடைய வேண்டுமாய் தருணத்தில் கேட்டுக்கொண்டு.
அப்படியே அதில் புழிஞ்சிருங்க.
அபிஷேக நிகழ்ச்சியினை தொடர்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயன் ஐயப்பனுடைய அந்த சரித்திரத்தை பார்த்தால் ஐயன் ஐயப்பன் குருவுக்கு மிகவும் மரியாதை கொடுத்திருக்கின்றார். அவர் தெய்வமாக இருந்தாலும் கூட அந்த குரு வணக்கத்திற்கு கொஞ்சம் கூட சளைத்தவர்கள். இந்த ஐயனுடைய ஆலயம் சபரிமலையில் அமைந்த போது அதை பரசுராமரால் அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த பரசுராமர், விஸ்வாமித்திரர், அவருடைய குரு, இந்த மூன்று பேருமே அந்த இடத்தில் இருக்கின்றார். பந்தளராஜனும் இருக்கின்றார். அப்பொழுது ஐயன் அந்த ஆலயத்திற்கு அடிக்கல் நாட்டுவதற்கு யாரை தேர்ந்தெடுத்தார் தெரியுமா? அந்த மகத்துவமான அந்த பணிக்கு குருநாதரை தான் தேர்ந்தெடுத்தார். இந்த எந்த ஆன்மீக ஒரு நிகழ்வுக்கும் குரு கிடையாது. ஆனால் ஐயப்பனுடைய யாத்திரைக்கு குருநாதர் என்று ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அந்த குருவுடைய பெருமையும் குருவர்களும் திருவருளும் மாதா பிதா குரு என்று சொல்வார்கள். ஆகவே நமது வாழ்க்கை.